இருபத்தி ஒன்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சத்திரப்பட்டி சேர்ந்த விபிஆர் முத்துகிருஷ்ண கோனார், இரண்டாவது ஒன்று ரெண்டு மணி பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவி கோனார் ரவி கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டி இரண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ண கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சேர்ந்த பிபிஏ முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதாக முன்னேற்ற மாடு பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவி கோனார், நான்காவது வீரராகபுரம் கரிமூத்த மாண்டார் கோட்டை அரங்கை எம் எஸ் ஆர் தொத்திக்கியம்மா, தூத்துக்குடி மாவட்டம் தங்கமார்புரம் சொக்கலிங்கபுரம் வேல்வர இன்ஜினியர் பிரகாஷ், கிளேனியர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, கோபிமர் கல்லல் உரேபுரம் சத்தியம்பலம், சாத்தனி எம்பிஆர் முகமாளர் கவானி மருது, அருணாச்சலம் செட்டியார் தேவகோட்டை காலத்தமிழ் வழக்கறிஞர் சுப்பிரமணியார், பொய்யாதநல்லூரை சேர்ந்த கபீர் முகமது கல்லல் உரேபுரம் சத்தியம்பலம், சிங்கப்பனூர் பழனிசாமி நாடார், கூத்தலூர் தாத்தையா கோடாரம்பலம். ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டிகள். பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு, இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு. முதல் பரிசு இல்லையா? அப்ப அந்த ஊடால வர வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க தம்பி. ஊடால வர வீடியோ பைக் முன்னாடி வந்துருங்க. கார் போடுப்பா, கார் போடுப்பா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நெத்துவப்பட்டி இதனியா சதீஷ்குமார், மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு வினோத், நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ சாத்தம்பத்தி வீர தமிழச்சி. தற்சமயம் சிறிய மாட்டு வண்டி கார் போடுது. அப்ப டிரைவர் இருக்கு. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த பிபிஏ முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதா ஒன்னொன்று நம்ம பெருக்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், மூன்றாவதா கோவிலூரை சேர்ந்த ரவி கோனாரா, மேல்வர ஐந்து கோயில் சாமி துணையா, வீரராகபுரமா, அறந்த எம் எஸ் ஆரா, மட்டப்பாறை கர்சனா, அல்லறை சதீஷ் மாங்குடியை சேர்ந்த பிரகாசா, திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கர் நடரா, கூத்தலூர் சாத்தையா கோனார் அம்பலமா. ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டி.
இல்லை, ஓரத்தில் வச்சுக்கோ, மாடு பார்க்கட்டும்.
தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசனை தட்டி சின்னமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், இரண்டாவது பரிசனை தட்டி சின்னமாடு நசுவப்பேட்டை இதன்யா சதீஷ்குமார். தம்பி முன்னாடி போற பைக் போங்க. வேகத்தடைனா டிரைவர்
ஒரு ஓரத்தில் வச்சு போ. வாங்க ப்ரோ. ஆ நல்லா போய்க்க போய்க்க போய்க்க. அண்ணா சென்டரில் காட்டு.
தேனி மாவட்டம் மருமன்ற
சரி சரி போய்க்க போய்க்க போய்க்க.
இரண்டல்ல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. என்ன கதை வெள்ளலூர் நாடு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதலாவதாக முன்னெடுத்த மதுரை நடந்து முடிந்த நல்லமாட்டு பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார்.
போய்க்க முன்னாடி போய்க்க முன்னாடி போய்க்க
இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி
போய்க்க போய்க்க. போ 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 முன்னாடி போ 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 முன்னாடி போயிரு.
இரண்டாவதாக பெரிய சாமி மூன்றாவதாக அரசு எஸ் எஸ் ஆர் சதீஷ்குமார். நான்காவதாக வேல்முறை ஐந்து திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறையா, சிங்கம்புணரி பழனிசாமி நடரா, கோவிலூர் ரவி கோனரா, கல்லல் உரோப்பா சத்தியபுரமா, கூடலூரை சேர்ந்த சாத்தையா கோரவரம்பலமா? ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வடியார். நடந்து முடிந்த பெரிய மாட்டு விஷயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலார், நற்கோப்பட்டி உதன்யா சதீஷ்குமார். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு ரணசிங்கபுரம் வினோத். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு சாத்தப்பட்டி ஸ்ரீநிதி அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ. தற்சமயம் இருபத்தி ஒன்பது வண்டி இரண்டாம் பரிசிருக்காங்க. பைக் வாங்க போ, பைக் வாங்க போ, அப்போ அப்போ சைட்ல வர பைக் வாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா?
போய்க்க போய்க்க போய்க்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ண கோனார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக வேல்வர ஐந்து காளியம்மன் துணை. நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா? போடுப்பா போடுப்பா, முன்னாடி போற பைக் போப்பா தம்பி, பைக் வாங்க தம்பி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு புதியத்திலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு அமனியா. பெரிய மாட்டு புதியத்திலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா இன்ஸ்பெக்டர் சிவபாலன் கார்படுபா. நர்சியப்பட்டி உதன்யா சதீஷ்குமார். மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு இன்னொரு சுற்று இருக்கு. ரெண்டு சுற்று பந்தயம், ரெண்டு சுற்று பந்தயம். மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு ரணசிங்கபுரம் வினோத். நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு தேவி சாத்தம்பட்டி குரு நிதியா. தற்சமயம் இருபத்தி ஒன்பது வண்டியா இருபத்தி ஒன்பது வண்டியா ரெண்டாவது பரிசிற்காக முதல் சுற்று பந்தயம். அன்னைக்கு யார் போடுங்க, போய் காட்டு சுத்துறேன் போடு தம்பி, பைக்கு தள்ளு, பைக்கு தள்ளு. மத்த பாறையா, வேல் கரையா, சுத்த முனாரியா, போடுதா போடுதா, கார் போடுதா. கொடிப்பரிசு cycle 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 கொடிப்பரிசு cycle கொடிப்பரிசு cycle. நல்ல நிலவா கோரிக்கலைக்கார ராஜ மாணிக்கவா, ஒட்டி பெறப்பட்ட ராஜகுமாரா, எங்க பாத்தியா? பச்சைக்கொடி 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 இருப்பாங்க. நடந்து கொடுத்த பெரிய மாட்டு ஓட்டு முதல் பரிசு நம்ம அமரியாபுரம் மோகன் சாமி குமார். இரண்டாம் நம்ம திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி நம்பரா கைகோட்டை உதவியா சதீஷ்குமார்.
அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சத்திரப்பட்டி வேப்பியா. தண்ணி கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது. தம்பி ஒரு ஆள் முடிக்கணும். தள்ளு ஓட்ட மரியாதையா. கொடிப்பரிசு நிலவு சைக்கிள் வாங்கியாச்சு. இரண்டாவதாக பெருக்கலைக்காடு, மூன்றாவதாக மட்டப்பாறை, நான்காவதாக வேல்வரை, ஐந்தாவதாக சிங்கம்புணரி. அதே மாட்டை வருவேன். ஆறாவதாக பாலசுந்தர, ஏழாவதாக பாலா, எட்டாவதாக
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
இரண்டாவது உண்மைக்கு மதுரை மாவட்டம் சந்திரப்பேட்டை சேர்ந்த முத்துக்கிருஷ்ணன். மூன்றாவதாக மாண்புட பிரகா அன்னூரை சேர்ந்த ஐந்து பேர் ராஜுகுமார். மூணாவது ஆறாவதாக கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பெருக்கலைக்காடு எம்ஜிஆர் வேணுசாமி படார். இரண்டாவதாக அன்னபதிக்குமார் சத்திரப்படி சேர்ந்த முத்துகிருஷ்ணன் போனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் அல்லறை சேர்ந்த காளிதுணை சதிய. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சேர்ந்த சர்தார். ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து காலி அம்மன் முருகேசார். ஐந்து வெடிகள் தனியாக. முதல் பரிசு தம்பி ஓட்டாளி வரைக்கும் வருகிறீங்க, யாரும் மறுத்துக்கிட கூடாது. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. ஓட்டாளிகளுக்கு தடையிடம் வாங்கி கொடுத்துறாங்க. விரோதிய முறையில முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவுவா. தம்பி உள்ளாட்டி வண்டியிலாரு, தம்பி உள்ளாட்டி வண்டியிலாரு. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடுவா மதுரை மாவட்டமா.
போய்க்கோ போய்க்கோ. நுப்பாட்ட போய் நுப்பாட்ட
மீண்டும் முதலாவதா சிவகங்கை மாவட்டம் பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி முத்துகிருஷ்ணன் கோனார். தம்பி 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 ராஜமாணிக்கம் உள்ளாட்டி அவங்க மாட்டம் நேரம் ஓடிக்கிறீங்க சரியா? இந்த கருத்துல முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பி பி முத்துகிருஷ்ணன் கோனார். மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்த்தர். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போயிட்டு ஓட்டிட்டே இரு, ஓட்டிட்டே இரு, ஓட்டிட்டே இரு. முன்னாடி போயிரு. அவரை டிஸ்டர்ப் பண்ணாம போ.
நான்காவது முன்னேற்ற வேல்வர ஐத்த காளியம்மன் துணை முருகேசனா.
நம்மளா பார்த்துட்டே இருப்போம்.
போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மாங்குடியை சேர்ந்த பிரகாஷ் அல்லறை சதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா.
லாங்கில் போ, லாங்கில் போ, லாங்கில் போய்க்கோ. லாங்கில் போ, லாங்கில் போ, லாங்கில் போ.
போடுமே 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 மேடம், நம்ம காரு முன்னாடி வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லது. அந்த வண்டியை பார்த்தாட்டே மாடு பிடிக்கும். தம்பி அந்த மூணு பேர் ஒரு பைக் யாரியா வாங்கயா.
போன் அவரே நோட் பண்ணிக்கிறாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கார் பொறுப்பா சிவகங்கை பிபி முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருத்தார். நான்காவது ஒன்று வைக்கிற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளிய துணை ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா? கொஞ்சம் வாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் அவருடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியினுடைய பிபிஏ முத்துகிருஷ்ணன் கோனார். தம்பி இரண்டாம் மாடு பின்னாடி வர ஊரகத்தை யாரு? கமிட்டியா? பிபிஏ முத்துகிருஷ்ணன் கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். நான்காவது ஒன்று மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அன்னூரை சேர்ந்த சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, வீடு போப்பா. தம்பி நம்ம கமிட்டி வந்து சென்ட்ரல கட்டை இருக்கு, சென்ட்ரல கட்டை இருக்கு. ராஜமாணிக்கா நிலவு சென்ட்ரல கட்டை இருக்கு. கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேருகிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமா. இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி. அட பைக் தம்பி எல்லாரும் முன்னாடி போங்க, கோச்சுக்காது முன்னாடி போருங்க. போப்ப சொல்ல சொல்ல கேளுங்க தம்பி. பேச்சு குத்துனால ஸ்கூட்டிலாம் யாரு பேச்சு குத்துனால மத்தால போக சொல்லு. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த பிபிஎம் முத்துகிருஷ்ணன் கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசன். நான்காவதாக முன்னிருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. நான்கு வண்டிகள். ஐயா இந்த ஓபனிக்கார யாரியா? ஏ ஓபனிங்க வளரும் சென்ட்ரல கட்ட இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி என்பதால் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார்.
தம்பி முன்னாடி வந்துறியா? ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன் சாய்ந்தது.
போய்க்க போய்க்க லைட்டாக போய்க்க
மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன். நான்காவதா முன்னோடி வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம். ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியா. கார் மெதுவா தம்பி, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா. வீரத்து கோபா, வீரத்து கோபா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜா மாணிக்கமா நிலவுவா, ராஜ மாணிக்கமா நிலவுவா. வலது பக்கத்துல பஸ் நிக்குது. முதலாவதாக பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். யார் போடுற வேகத்தினர் போடுங்க. இரண்டாவதாக பிபிஆர் முத்துகிருஷ்ணன் போனா அந்தாடி போச்சுடா, எல்லாம் முடிஞ்சு வைக்கிறா.
போய்க்க போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை போட்டா அந்தாடி போச்சுடா, போட்டுடா, போட்டுடா. ஏ பேர் போட்டுடா தம்பி, ஓடுவது யாரு? ஏய் யாரு? ஏ இல்லவே யாரு? ஆட்டோ சொல்றா. இளைஞர் பஸ் என்ன வேணாமா? ஓடுடா, போட்டுடா, போட்டுடா, விடுது கோபா, போட்டுடா, போட்டுடா. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். அட முன்னாடி போற பைக் போர்த்தலைவிடா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த முத்துக்கிருஷ்ணன் இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சார். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் அல்லது சரியர். நான்கு வண்டிகள் தனியாக. அட பைக் வாங்கப்பா தம்பி. ரெண்டாவது மாடு முன்னாடி ஒரு பைக்கு. அண்ணே அதே பண்ணு, அதே பண்ணு, எல்லா பைக்கும் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடு பெரியசாமி அம்பலா கார்முதுவா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி. மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சேர்ந்த கர்சார். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்கு வண்டிகள் தெரியாதா? முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா பால சுந்தரமாக கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தெரியாதா? முதல் பரிசு பெரு வலது பக்கத்தில் பஸ் நிற்கிறது ஓட்டாளி இருக்கவிடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. யார் போடுமே, யார் போடுமே. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வி பி எம் முத்துகிருஷ்ண கோடார். எப்ப ரெண்டாவது மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சார். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா. தம்பி தம்பி வாங்கடா, ஏட்டா அப்படி பண்றியா? வாங்கடா, முன்னாடி போங்கடா. ஏன்னு கார் மீதா போடுங்க. அண்ணே டிரைவரனே, கார் மீதா போடு. தம்பி அந்த பைக் ஏறியா முன்னாடி வாங்கயா.
காடு பெரிய சாமி மூலமா சத்திரப்பட்டி சேர்ந்த பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனாரா, திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசனா, புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாசா, அல்லறு சதீஷா. கடுமையான போராட்டம். போடுபா போடுபா கார் போடுபா கார் போடு கார் போடு கார் போடு. தம்பி யாரும் இருக்கியாமா வாங்க புல்லட் ஏரியா வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா? கார் மெதுவா கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதாக சத்திரப்பட்டி சேர்ந்த பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார், இரண்டாவதாக பேர்கலைக்காடு பெரியசாமி அம்பலார். அதே மூணாவது மாடு நிப்பாட்டினேன், மாடு பக்கத்துல வந்துருச்சு. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சான், நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். வலது பக்கத்துல கார் நிற்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார், நான்காவதாக கொண்டிருக்கிற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். பதினாறு விதிகளிலே நான்கு விதிகள் தனியாக கார் முதுவா கார் சிவப்பு சாரதி பாலசுந்தரம். பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ராஜ மாணிக்கா.
லைட்டா போய்க்க, லைட்டா போய்க்க.
மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கல்சன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் தானே. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லற மாங்குடி பிரகாஷ். கடுமையான போராட்டம். அன்னைக்கு யாரும் அவர்கள் நிப்பாட்டேன் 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 அன்னைக்கு நிப்பாட்டேன் கொடியை வாங்கிருக்கிறேன்.
ஓரண்டு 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 நல்லா ஓரங்கட்டிக்க.
ரைட். நிலவு முதலாவதாக சத்திரப்பட்டி, இரண்டாவதாக பேர்களை காடை, மூன்றாவதாக மட்டப்பாறை. ராஜ்குமார் கொடிய கொடுங்க, ராஜ்குமார் கொடிய கொடுங்க, கொடிய கொடுங்க, கொடிய.